மனுஷனுக்குள்ள இருக்கிற மாமருந்து, அது என்னங்க மாமருந்து அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அந்த மாமருந்து இருக்கும். அது அருமருந்து. இன்னைக்கு அதை பத்தி தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாங்க, இந்த உலகத்துல நம்ம பார்க்குற இடங்கள் எல்லாமே ரெண்டு விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியும். என்ன விஷயம் அப்படின்னா, மக்களோட உழைப்பும் அதே மக்க காட்டுற அன்பும் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். உழைப்பு, அன்பு. இப்ப உழைப்பை மீறி அந்த அன்புன்னு ஒண்ணு சொல்றேன் பாத்தீங்களா, அதுதான் நமக்குள்ள இருக்கிற மாமருந்துன்னு சொல்ல ஆசைப்படுறேன். இன்னைக்கு ஏன் அன்பு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வழி மாறி திசை மாறி தடுமாறி மனம் மாறி எதுவுமே இல்லாம இருந்தாலும் அந்த நமக்குள்ள இருக்கிற அன்பு இருக்குல்ல, அந்த அன்பு எல்லாத்தையும் நமக்கு திருப்பி கொடுக்க செய்யும். எப்படிங்க சாத்தியம்? என்னங்க அன்பு வச்சுதாங்க இவ்வளவு மன கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும், அந்த அன்புனால தாங்க இவ்வளவு எங்களுக்கு பிரச்சனைகள். அந்த அன்பு எப்படிங்க எங்களை இதாகும்? எல்லாரும் மேலையும் அதீத அன்பு வச்சங்க, ஆனா எல்லாரும் திருப்பி எதுவுமே கொடுக்கல. அதனால பெரிய ஆறா தழும்புக்கு காரணமே அந்த அன்பு தானங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி அந்த ஆறா தழும்பு ஏற்பட்ட அந்த அன்பு இருக்குல்ல, அதே அன்பை வச்சு அதை நம்ம சரி பண்ண முடியும். சரி, இன்னைக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, எதை வேணாலும் மறுத்துடலாம், எதை வேணாலும் அதை ஒதுக்கி விட்டு விலகி நாம வந்துடலாம். ஆனா உண்மையான அன்பை நம்ம மறுத்து விட்டு விலகி நாம வந்தாலும் நம்மளுடைய மனம் திருப்தி படாது. அதே அந்த அன்பை போய் நாம சென்று அடையிற வரைக்கும் அதை அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கோம். சரி, ஒரு சில நிகழ்வுகளை இன்னைக்கு இந்த பதிவுல சொல்ல ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா மக்களும் இந்த அன்பு, தாயன்பு, பேரன்பை நமக்குள்ள அதிகமாக இருக்கணும், அதை குறைய விடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணங்களின் அடிப்படையில இந்த ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நான் அன்பு காட்டுறேன், நான் அன்பு காட்டினவங்க எல்லாருமே எனக்கு எதையுமே திருப்பி கொடுக்கல, என்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறதுனால என்னைய காயப்படுத்திட்டாங்க, நான் ரொம்ப வீழ்ந்து நான் நின்றுட்டேன். சரி, இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல நான் அன்பு காட்டினேன் பார்த்தீங்களா, எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும், என் உள்ளத்துக்கு தெரியும் என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு. நான் எதையுமே எதிர்பார்க்காம தான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதுல முதல்ல நாம திருப்தி பட்டு நிக்கணும். சரி, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளி பகிர்ந்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். ஒரு குடும்பம் இருக்கு, பேரன்பு, பிறந்த நாள்ல இருந்து கஷ்டம், சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டம், சோத்துக்கு சாப்பாட்டுக்கு வறுமைக்கு கஷ்டம், ஒரு நாள் சோறு கூட கிடைக்காம, ஒரு நேரம் சோறு கூட கிடைக்காம, வயிற்றுல பிள்ளைய சுமந்த நேரத்துல கூட தன்னுடைய பசிக்கு உணவு கிடைக்காம மண்ணை அள்ளி தின்ன அந்த வறுமையான அந்த ஒரு சூழ்நிலையான ஒரு குடும்பம். அவங்க என்ன பண்றாங்க, பணம் இல்லை, வசதி இல்லை, பெரிய லட்சாதி லட்சம் எதுவுமே இல்லை, உழைப்பு தான். பிறந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே உழைப்பு தான். ஆனா அவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா எதுவுமே இல்லாதனாலும் நல்ல அன்பு, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரு மேலேயும் அவங்க கொடுக்குற நல்ல அன்பு. எப்படி சொல்றது அப்படின்னா, உள்ளக்குள்ள இருக்கிற முகத்தை தங்க முகமா காட்டி கொடுக்குற அழகான உள்ளம். சரிங்க, அப்ப என்ன பண்றாங்க அந்த குடும்பத்துல, அது மாதிரி அவங்களுடைய நிலையில முடிஞ்ச அளவு முடிஞ்சளவு தன்னை சுத்தி இருக்கிற உறவுகளுக்கும் தன்னை நாடி நிற்கிற உறவுகளுக்கும் தன்னால முடிஞ்ச நல்ல எண்ணத்தோட அடிப்படையிலே எல்லாத்தையும் செஞ்சு வர்றாங்க, எல்லாத்தையும் செய்யறாங்க. எல்லாத்தையும் செஞ்சதுக்கு செஞ்சதுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, ஒரு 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 விவசாய நிலம் இருக்கு, அதுல நாம நெல்லை போட்டு அதை களை எடுத்து நல்லா வளர்த்து அறுவடை செய்யும் போது அந்த நெல்லில் வர்ற அந்த வருமானம் அதானே மகிழ்ச்சி, உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி அதானே. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அதே மாதிரி அன்புகளை அவங்களால முடிஞ்ச உதவிகளை அன்பால, பணத்தால அல்ல, அன்பால அக்கறையால குடும்பத்துல பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை சரி செய்ய தான் தனக்கு எவ்வளவு உடல் வலி இருந்தாலும் அதை மீறி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு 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 கடைசியில அவங்களுக்கு யாரெல்லாம் யாருக்காக நின்னார்களோ அவர்கள் யாருமே அவங்களுக்கு எதுவுமே திருப்பி செய்யலை. அவங்க எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அன்பான ஆறுதலான இரண்டு வார்த்தைகள், நல்ல எண்ணங்களை புரிஞ்சு அதுபடி நமக்கு அவங்க கொடுக்கிற அந்த ஒரு மரியாதை, அது எதுவுமே கிடைக்காம அவங்க கொடுத்த அன்பை கூட எதுவுமே வெளிக்காடாம ரொம்ப மன வருத்தமாகறாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு முடிவுக்கு எடுப்ப முடிவு எடுக்கிறாங்க. எது மாதிரி முடிவு? இவ்வளவு நாம அன்பை இறைச்சு நமக்கு எதுவுமே கிடைக்கல, இனி ஏன் நாம இதை செய்யணும், நாம அமைதியா இருந்துரும்னு என்ன பண்ணிட்டாங்க, அமைதியா அந்த குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் அமைதியா இருக்கு இருந்ததுனால அந்த சுற்றி எப்படின்னா ஒரு ஒரு வேர் மாதிரி, ஒரு ஆணி வேர் மாதிரி, அப்போ ஒரு பெரிய ஆலமர வேர் மாதிரி, அதே சமயம் ஒரு தொப்புள் கொடி மாதிரி, ஒன்றை பிடிச்சி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு அப்படியே வளர்ந்து வளர்ந்து அப்படி வர்ற மாதிரி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நல்ல பட்ட அனுபவங்களுக்கும் மனசுல ஏற்பட்ட காயங்களுக்கும் அவங்களால அதை சகிச்சு ஏற்றுக்கொள்ள முடியல. பெருசா நினைச்சு செய்யறோம், அவங்க திருப்பி அந்த அன்பை செலுத்தலைன்னா அந்த மன வலி இருக்குல்ல, அதனால என்ன பண்றாங்க, அமைதியா இருந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்கள சுத்தி நிக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள்.
சரியான மக்க இல்லை, அன்பு காற்ற எதையுமே எதிர்பார்க்காத மக்க பக்கத்துல இல்லாததுனால இதுவரை அவர்களுக்கு ஒரு பலமாக ஒரு அரணாக இருந்து வந்த அவங்க இல்லாததுனால அவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்துல பல சிக்கல், குடும்பத்துல சண்டை சச்சரவு சிக்கல், மன நிம்மதி இல்லாம அந்த ஆணி வேரானது விட்டு போகுது. அப்ப ஒரு குடும்பமா இருந்தது ஒன்பது குடும்பமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செதறி நின்றாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இல்லாட்டினாலும் இப்ப இல்லாட்டினாலும் ஒரு காலம் அவர்கள் எல்லாரும் அதை புரிஞ்சு அறிஞ்சு அவர்களுடைய நிலை மாறும் அப்படின்னு அப்ப கூட அவங்க மேல அக்கறை கொண்டு இருக்காங்க. இந்த பதிவு இன்னைக்கு நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரியான குணம்தான் எல்லா மக்களுக்கும் இருக்கும், எல்லா மக்களுக்கும் இருக்கும், அன்பர்கள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா இது போன்று புரிந்து கொள்ளாம நம்ம மேல அன்பு செலுத்தி நமக்காக நின்னவங்களை புரிஞ்சு கொள்ளாம விட்டு விலகி சென்ற ஒரு சில அன்பர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தயவு செய்து மனசுல நல்லா உங்களுடைய மனசாட்சிட்டு கேளுங்க. உங்களை சுத்தி யாரெல்லாம் உங்க மேல அதீத அன்பு எதையுமே எதிர்பார்க்காம அன்பு செலுத்தியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க மனசாட்சி ஒருத்தவங்களை காட்டும். அவங்க கிட்ட எப்படி மனசுல எதையுமே வைக்காம தாராளமா போய் மன்னிச்சுக்கங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க அவங்கள கட்டி அணைச்சிங்க அப்படின்னா விட்டு போன சொந்தம், விட்டு போன வேறு, விட்டு போன உறவு உங்களுக்கு அழகான நீ இனிமேல் அந்த உங்களுடைய கஷ்டங்கள் மாறி எல்லாமே நல்லபடியா நடக்குங்கிறதுக்காக இந்த உண்மையான நடந்த ஒரு குடும்பத்துக்கு நடந்த நடந்துகிட்டு இருக்க இந்த பதிவை உங்களுக்கு உங்க முன்னாடி நான் முன்வைக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மேல அன்பு காட்டுறவங்களை விட்டு விலக்கி வச்சதுனால நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை சிக்கல்களை தீர்க்க இப்ப ஆள் இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அந்த நிலையில நீங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா, அவர்கள் இதே தவறு நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சொந்தத்திட்ட போய் இணைஞ்சிருங்க, அந்த உறவுகள்கிட்ட போய் இணைஞ்சிருங்க. எதையுமே எதையுமே எதிர்பார்க்காதீங்க, எதையும் சிந்திக்காதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. நாம அப்படியே அந்த இடைவெளியை நாம அதிகமாக்க ஆக்க ஆக்க நமக்குத்தான் அந்த மகிழ்ச்சி பலவீனம் எல்லாமே நமக்கு இழக்கப்படும். அதனால இந்த பதிவின் மூலம் ஒரே ஒரு விஷயம் அறிவோம் நண்பர்களுக்கு உரிமையோட சொல்றேன். உங்களுக்கு தெரியும், உங்களை சுத்தி அதிகமா அன்பு காட்டுற பெருமக்கள், அந்த பெருமக்களை அவ்வளவு எளிதாக விட்டு விலகிறாதீங்க, விலகிறாதீங்க. நீங்களா போய் அந்த அன்பை மறுபடியும் நீங்க இணைச்சிக்கங்க. உங்க உங்க மனசுக்கும் உங்க உடலுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் அது உறவாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், விட்டு போன தெய்வத்தின் மேல கோபமா அந்த தெய்வமா கூட இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், கட்டிய மனைவியாக இருக்கலாம். இது போன்று எவ்வளவோ உறவுகளை நீங்க விட்டு நீங்க விலகி இருந்தாலும் உங்க மனம் மாறி அவர்களை மறுபடியும் நீங்க மன்னிச்சு அந்த அன்பை நீங்க வெளிப்படுத்துங்க. அதே சமயம் அவர்களுக்கு அழகான ஒரு நிலைய நீங்களும் ஏற்படுத்துங்க. அது அதனால நீங்களும் மகிழ்ச்சியா வாழணுங்கிறதுக்காக அன்பால வலியால துடிச்சு நிற்கிற ஒரு சில பெருமக்களுக்கு, சகோதரிகளுக்கு இந்த பதிவை பகிர்ந்து நீங்கள் மறுபடியும் உங்களின் அன்பின் அந்த ஊற்று பெருக்கெடுக்கணும். மனசார நாலு வார்த்தை அள்ளி செயலாட்டாலும் மனசார உங்களுக்கு ஆறுதல் சொல்ற நாலு வார்த்தைகளை சொல்லிக் கொள்கின்ற அந்த உறவுகள், அந்த நண்பர்களை நீங்க விட்டு பிரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.